Hi friends, இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான Evening snack தான் பார்க்க போகிறோம். இது வந்து நாம் ப்ரெட்டில் தான் செய்ய போகிறோம். நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. உள்ள ஸ்டஃபிங் வந்து நீங்கள் உங்கள் இஷ்டம் எதுனாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி எக்கும் பொட்டேட்டோவும் வச்சு செய்ய போகிறேன். ஏற்கனவே நம்ம ஒரு ரெண்டு மூணு ஸ்நாக் போட்டிருக்கோம் ப்ரெட்டில், நீங்கள் அதையும் பாருங்கள் நம்ம சேனலில். இதுக்கு நான் ரெண்டு முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு முட்டை பிடிக்காது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் பாயில்டு எக்கு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா ஈவனாக இருக்கும். நம்ம இதே மாதிரி ரெண்டு எக்கையும் வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே வந்து உதுத்து விட்டிங்கனாலும் ஓகே, ஆனால் அது கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம துருவிட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக நல்லா தூளாக கிடைக்கும். கூடவே நான் வந்து பைண்டிங்க்கு பொட்டேட்டோ போடுறேன். பொட்டேட்டோ வந்து என்கிட்ட பேபி பொட்டேட்டோ தான் இருக்குது, அதனால நான் பேபி பொட்டேட்டோ தான் போடுறேன். நீங்கள் பெரிய உருளைக்கிழங்கு இருந்தாலும் ஒன்று இல்லைன்னா ரெண்டு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி துருவிட்டோம் அப்படின்னா நல்லா ஈவனாக இருக்கும் குட்டி குட்டியாக. இது கூட நம்ம ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கூட வந்து நான் கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் சில்லி பவுடரும் போடுறேன். உங்களுக்கு வந்து கரம் மசாலா இல்லை சிக்கன் மசாலா இது மாதிரி ஏதாவது போடணுன்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் இப்போ வந்து ஸ்வீட் ப்ரெட் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து கடையில் ஸ்வீட் ஸ்டாலில் கிடைக்கும் இல்லையா, அந்த ஸ்வீட் ப்ரெட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸு, நீங்கள் எந்த சில்வர் பாக்ஸு எதுவாக இருந்தாலும் சரி, நல்லா ஷார்ப்பாக இருக்க மாதிரி எடுத்து இப்படி கட் பண்ணிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப் கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரவுண்ட் ஷேப் இருக்குது. இதே மாதிரி நம்ம அந்த சைட்ஸ்லாம் கட் பண்ணோம் இல்லையா, அது இந்த ப்ரெட்டில் மேலே கீழே இருக்கும் இல்லையா ப்ரெட்டு, இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி தான் நம்ம போடுவோம். அதனால இதெல்லாம் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு ஜஸ்ட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. சூப்பராக பிரெட் க்ரம்ஸு நம்மக்கிட்டே ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை தனியாக போய் கடையில் வாங்க வேண்டாம். ஸோ இதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் மைதா பேஸ்ட் ரெடி பண்ணணும். இது மைதா பேஸ்ட்டுக்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா எடுத்து தண்ணி கொஞ்சம் விட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம வந்து ப்ரெட்டில் ஒட்டுறதுக்காக. இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்து நாம் ப்ரெட்டு கட் பண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். இந்த ப்ரெட்டு வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது, வளைச்சா உடஞ்சி போயிடும். அதனால லைட்டாக தண்ணி கையில் டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டேன் ரெண்டு சைடும். இப்போ பாருங்கள் அழகாக வளைக்க முடியுது.
ஸோ இதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்ச ஸ்டஃபிங் வந்து கொஞ்சமாக வச்சு நம்ம மைதா பேஸ்ட் ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வந்து சுற்றி இந்த மாதிரி வச்சு இந்த ப்ரெட்டை ஒட்டி விட்டுடலாம். இதுக்குள்ளே வைக்கும்போது ஸ்டஃபிங் வந்து கொஞ்சமாக வைங்க. நிறைய வச்சோம் அப்படின்னா நம்மளால் ப்ரெட் வந்து அழகாக இந்த மாதிரி ஒட்ட முடியாது, பிஞ்சிட்டு வந்துடும். இது வந்து நீங்கள் ப்ரெட்டு தண்ணி நனைச்சி வச்சிங்கன்னா கூட இவ்வளோ அழகாக ஒட்டாது. நம்ம மைதா பேஸ்ட்டுக்கு சூப்பராக ஒட்டிக்கும். அவ்வளோதான். நாம் இந்த மாதிரி நான் எல்லாமே எல்லா ப்ரெட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் எல்லா ப்ரெட்லேயுமே ஸ்டஃபிங் வச்சு இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான். அடுத்தது நாம் இந்த ப்ரெட்டுக்கு கோட்டிங் கொடுக்கணும். இதுக்கு நான் ஒரு மூணு எக்கு எடுத்திருக்கேன். மூணு முட்டையை நல்லா அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு முட்டை பிடிக்காது அப்படின்னா கார்ன்ஃப்ளோரும் மைதா மாவும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் டிப் பண்ணியும் நீங்கள் பிரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுக்கலாம். இப்போ நான் எக்கில் போட்ட உடனே எடுத்துருங்க. எக்கில் போட்டு விட்டுட்டிங்கன்னா நல்லா ஊறி போயிடும். அதனால் போட்ட உடனே எடுத்து இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா ப்ரெட்டுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறமா எண்ணெயில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிரும். எண்ணெய் வந்து மீடியம் சூடில் தான் இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்ததுன்னா போட்ட உடனே கரிஞ்சு போயிடும். அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக மீடியமாக இருக்கும்போது போடுங்க. அதே மாதிரி போட்ட உடனே திருப்பாதீங்க, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். நம்ம ஸ்டஃபிங் வந்து ஏற்கனவே முட்டை உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சு தான் நம்ம உள்ளே வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் விட வேண்டாம். நீங்கள் அந்த ப்ரெட்டு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் மாறும்போது நீங்கள் எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. நல்லா எண்ணெயில் போட்டோடனே நல்லா அழகாக உப்பி வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.